அருள்மிகு அனுகிரக நவகிரகங்களின் சிறப்பு. பொதுவாக எல்லா ஆலயங்களும் நவகிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்க்காம அமைந்துள்ளன. ஆனால் நவகிரக மூர்த்திகள் வக்கிரமின்றி ஒரே அமை வரிசையில் அமைந்திருப்பது இந்த ஆலயத்தின் ரகசியம் ஒன்று. நவகிரகங்கள் ஒரே வரிசையில் அமைந்துள்ள ஊர் திருவாரூர். நவகிரகங்கள் தியாக பெருமான் தியாகராஜ பெருமானின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஸ்தலம். அதனால் இங்குள்ள நவகிரகங்கள் அனுகிரக நவகிரகங்களாகும். தியாகேஸ்வரர் சந்நிதியின் மேல் வரிசையில் ஒன்பது விளக்குகள் உள்ளன. நவகிரகங்கள் இங்கு தீப வடிவில் பெருமானை வழிபடுவது ஐதீகம். அதற்கான புராண காலத்தில் அசுரன் சதயகுப்தனுக்கு தனி சனி தோஷம் பிடிக்கவே நவகிரகங்களை எதிர்த்து போரிட்டான். இதனால் பயந்து நவகிரகங்கள் திருவாரூர் சிவனிடம் முறையிட்டன. சிவன் நவகிரகங்களை காப்பாற்றுவதை அடுத்து என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எந்தவித தொந்தரவும் தரக்கூடாது என்று நிபந்தனை விதித்து நவகிரகங்களுக்கு அருள்பாலித்தார். எனவே நவகிரகங்கள் தங்களின் வக்கிரங்களை குறைத்து கொண்டு எப்போதும் நேர்கோட்டில் தியாகராஜ சுவாமியை நோக்கியபடி இருக்கும். நளனும் சனியும் ஒரு சேர வழிபட்ட ஸ்தலம் இது என்பதால் திருநள்ளாறு சென்றாலும் திருவாரூர் செல்ல வேண்டும் என்பார்கள். தியாகராஜனுக்கு உகந்த தூதுவளை கீரையும் பாகற்காய் கறியும் விருப்பமான நிவேதனம். நெய்யினால் மட்டுமே செய்யப்பட்ட பெரிய மூங்கில் தட்டு அளவிலான தேன்குழல், பெரிய அளவிலான வடை மற்றும் இனிப்பு சுயம் ஆகியவை நைவேத்திய பொருட்கள் விசேஷமானவை. திருவாரூருக்கு உரிய பூவு செங்கழனிர் பூ, வடமொழியில் கல்கார புஷ்பம் என்பர். இன்றளவும் ஆரூர் பெருமான் ஆலய வழிபாட்டில் செங்கழனிர் பூக்களை பூஜைக்கு பயன்படுத்துகிறார்கள். இதற்காக ஐந்து வேலி பரப்புடைய ஓடை ஒன்று கோயிலுக்கு கிழக்கே சற்று தொலைவில் அமைந்திருக்கிறது. இங்கே ஆதி சண்டிகேஸ்வரர். இவர் வீதியில் வரும் உற்சவமூர்த்தியாக செப்பு திருமணியில் நின்றவண்ணம் காட்சியார். பங்குனி உத்திர பெருவிழா திருநாள் குறித்து ஓலை எழுதி அறிவிப்பர். அருகிலுள்ள சிவலிங்கம் ஆதி கண்டி சண்டிகேஸ்வரர் பூஜித்த சிவலிங்கம். இந்த உற்சவமூர்த்தியை ஆழித்தேரோட்டம் அம்பாளின் திருத்தேருக்கு பின்னால் அழகிய சிறுதேரில் வலம் வருவார். இங்கே வந்து ரெண்டு சண்டிகேஸ்வரர் இருக்காங்க. ம் சரி சரி.